Praise the Lord. இந்த நல்ல காலை நேரத்துக்காக ஆண்டவருக்கு அதிகமாக நன்றி சொல்லுகிறேன். கிருபையுள்ள தேவன் ஒவ்வொரு அதிகாலையிலும் புதிய புதிய கிருபைகளை நமக்கு தந்து ஆண்டவர் நம்மை அதிசயமாக நடத்துகிறார். 40 ஆண்டு காலம் இஸ்ரவேலர் வனாந்தரத்தில் நடந்தார்கள். ஒவ்வொரு அதிகாலையிலும் புதிய புதிய மன்னாவை கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்து நடத்தினது போல இந்த நாட்களில் தேவ பிள்ளைகளாகிய நம்மையும் கூட ஆண்டவர் மிகவும் அற்புதமாக அதிசயமாக நடத்தி வருகிறார். கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தரை அதிகமாக நாம் ஸ்தோத்திரிப்போம். இந்த காலை வேளையில் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 49வது அதிகாரம் 3வது வசனம். அவர் என்னை நோக்கி, நீ என் தாசன் இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்றார். நீ என் தாசன், நான் தேவனுக்கு அடிமை, நான் தேவனுடைய பிள்ளை, நான் தேவனுடைய தாசன். நீ என் தாசன் இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்றார். நாம் நம்மை தாழ்த்தி ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் நம்மை சமர்ப்பிக்கும் போது மெய்யாகவே இந்த தேவன் நம்மிலே மகிமைப்படுகிற தேவனாக இருக்கிறார். அன்றைக்கு ஒரு கழுதை குட்டியின் மேல் இயேசு எருசலேம் தெருக்களிலே அவ்விதமாக பவனியாக வந்தார். பிள்ளைகள் குருத்தோலைகளை பிடித்து கொண்டு தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று சத்தமிட்டார்கள். அந்த கழுதை குட்டிக்கு கூட எவ்வளோ மேன்மை உண்டானது. தங்கள் வஸ்திரங்களை தரையிலே விரித்தார்கள். சிலர் மரக்கொப்புகளை தரையிலே விரித்தார்கள். அந்த கழுதை இயேசுவை சுமந்து கொண்டு அதன் மேல் சென்றது என்று பார்க்கிறோம். நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்று கர்த்தர் சொன்னார். இந்த நாட்களில் நாமும் நம்மை தாழ்த்தி ஆண்டவருடைய கரங்களில் சமர்ப்பிக்கும் போது தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிற தேவன் மெய்யாகவே நம்மிலே மகிமைப்படுகிற தேவனாய் இருக்கிறார். ஏசாயா 61ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே படிக்கிறோம். அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்கள். இந்த உலகத்திலே தேவன் நம்மை நாட்டி வைத்திருக்கிறார். எதற்காக? தேவனுடைய நாமத்தின் மகிமைக்காக தேவ நீதியை நடப்பிக்கும்படியாக வைத்திருக்கிறார். ஆகவே ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் சுய நீதியை வெறுத்து தேவ நீதியை நடப்பிக்கும்படி தேவனுக்கென்று சாட்சிகளாய் நாம் காணப்பட வேண்டும். கொரிந்து சபைக்கு பவுலடியார் முதல் நிரூபத்தில் சொல்லுகிறார், 10வது அதிகாரம் அதில் 31வது வசனத்திலே, ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள். இன்றைக்கு இந்த புதிய ஏற்பாட்டு சபையிலே வாழுகிற தேவ பிள்ளைகளாகிய நாம் எதை செய்தாலும் ஆண்டவருடைய நாமத்தின் மகிமைக்காக செய்வோம். கர்த்தர் நம்மை நடத்துவார், நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை உயர்த்துவார். ஜெபிப்போம். நல்ல தேவனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இந்த அருமையான காலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகள் எதை செய்தாலும் ஆண்டவரே உம்முடைய நாமத்தின் மகிமைக்காய் செய்யக்கூடிய கிருபைகளை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் தந்து நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை விசேஷமாய் ஆசீர்வதியும், இவர்கள் வாஞ்சைகளை திருப்தியாக்கும், தேவைகளை சந்தியும், குறைவுகளை எல்லாம் நிறைவாக்கும். உம்முடைய சமாதான சந்தோஷத்தை கொடும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.